பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதிவு உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டு போடுறேங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை பாருங்களேன். இது வந்து நம்ம குலதெய்வம் கோயிலில் வச்சு வேண்டிக்கிட்டு வந்த ஒரு எலுமிச்சம்பழம் தான். அதை நம்ம வீட்டு வாசலில் ஒன்று வச்சுருக்கேன். அது யதார்த்தமாக பார்க்குறேன், அதோட கலரை பாருங்களேன், என்ன கலராக அது மாறிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி ஆனதே இல்லைங்க. எப்போவுமே வீட்டில் ஒரு கெடுதல் நடந்துச்சு, அதுக்கான அறிகுறியாக தான் அந்த பழம் வந்துட்டு இந்த அளவுக்கு கருப்பாக மாறினது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அதை நான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். உடனடியாக நான் வேறு பழத்தை கொண்டுட்டு வந்து அது பக்கத்தில் வச்சுட்டேன். வேண்டிக்கிட்டு சாமியை, நம்ம வீட்டு மகமாயை வேண்டிக்கிட்டு அது பக்கத்துலேயே இன்னொரு பழத்தை நான் கொண்டுட்டு வந்து வச்சுட்டு இதை அப்புறப்படுத்திட்டேன். எல்லாரும் கூட ஒரு வெள்ளிக்கிழமை துர்க்கை கோயிலுக்கு காளி கோயிலுக்கு போயிட்டு வர்றப்போ உங்கள் வீட்டு வாசல்லையும் ஒரு பழம் உள்ளார ஒன்று வைக்கக்குள்ளே வெளியிலையும் ஒன்று இது மாதிரி வைங்க. அது உங்கள் குடும்பத்தை காவந்து பண்ணும். இதை தாண்டி உங்களுக்கு பிரச்சனை வருதுங்கக்குள்ளே அடுத்த கட்டமாக நம்ம வாங்கி வைக்க வேண்டியது கருட கிழங்குங்க. அது அந்த பதிவில் நான் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து எப்படி வைக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. முக்கியமான மலை கோயில்களில் அப்படி தான் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சுத்தமாக அதை கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மாதிரிலாம் ராமம் போட்டு நம்ம வீட்டு வாசலில் நம்ம கட்டிடுறது, இந்த கொல்லைக்கு தெருவுக்கு இதெல்லாம் கட்டி வைக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து நமக்கு வர்ற பேராபத்தை இதை எடுத்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை காப்பாற்றும் அப்படிங்கிறது இதுக்கு ஐதீகம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த கருடக்கிழங்கு வந்து நம்ம வீட்டில் கட்டுறதுங்கிறது ஒரு லட்சுமி கடாட்சியும் கூட. இது வந்து அம்மா வந்து சாதாரணமாக கட்டினாலே நல்லது தான். இருந்தாலும் இதை நான் சாமிகிட்ட வச்சுட்டு இதுக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணி நம்ம உயிர் கொடுத்து கட்டக்குள்ள இது ரொம்ப நாளைக்கு செயல்படும். அப்படி நம்ம குடும்பத்துக்கு ஒரு உயிராபத்து வருது அப்படிங்கக்குள்ள இது செத்துருங்க, இந்த கிழங்கு செத்துரும். இது அதே சமயம் தழைச்சி இது வளருதுன்னா நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத நீங்கள் நல்லாவே புரிஞ்சிக்கலாம். வாசலில் இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருடம் போல் இருக்கிறதுனால பாம்புகளும் வராதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் பாம்பு கடிச்சிருச்சுன்னா இந்த கிழங்கை வந்து நம்ம சீவிட்டு அதை அரைச்சி நம்ம கொடுக்குறப்போ அது வந்து அந்த உயிரை காவந்து பண்ணிடும். அந்த பாம்பு விஷத்தை முறிக்கிற சக்தி இதுக்கு உண்டு அப்படின்னு கண் திருஷ்டி செய்வன இந்த மாதிரி கோளாறுகள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். வந்து அற்புதமான கிழங்கு இது. கோயில்களுக்கு பெரிய பெரிய கோயில், திருவண்ணாமலை, கொல்லிமலை, சமயபுரம் மாரியம்மன் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இது விற்கும். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுங்க, விட்டுறாதீங்க. இது வந்து இது வீட்டுக்கு வந்துருச்சுனாலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதுக்காக நம்ம மந்திரவாதிகிட்ட போய் காசை கொடுத்து ஏமாற வேணாம். இதை தாண்டியும் பிரச்சனை இருக்குன்னா அடுத்தது நான் ஒரு பதிவு தரேன், ரொம்ப அற்புதமான பதிவு. அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்குள்ள கண்டிப்பாகவே உங்கள் வீட்டில் இருக்க செய்வன திருஷ்டி எல்லாம் தீர்ந்து உங்கள் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.